இந்த சிமிழுக்குள்ள நம்ம அடைச்சு வைக்கணும்.
ஆ அடைக்கணும்.
அடைத்து வைத்திருக்கக்கூடிய உயிருக்கு ஆண்டவன் எப்படி இன்னைக்கு படி அளக்காருன்னு பார்ப்போமே.
இன்னைக்கு பாப்போம்மா படியா கதை.
அவன் சிமிழ பார்வதி கையில வாங்கி பார்த்தா, அடே அப்பா மகனே விஸ்வகர்மா, உன் கையில இவ்வளவு திறமை இருக்கா?
சரி, என்ன என்னய்யா திறமை இல்லாமல் எப்படி கடை செஞ்சுட்டு வருவேன்?
இந்த சிமிழை எவ்வளவு சிறப்பா செஞ்சிருக்க. இந்த சிமிழை நீ சிறப்பா செஞ்சதுக்கு இந்த என் மாணிக்க மாலையை பரிசா வச்சுக்கோ
ஆமா அதான். சரி, மாணிக்க மலையை கொண்டு போய் இவன் உள்ள போய் இருக்க, அதை கொண்டு போயிட்டு நான் உள்ள போய் உள்ள போயிருக்க.
அப்படின்னு மாணிக்க மாலையை பரிசா கொடுத்தா
அது மாணிக்க மலையா?
அது முடிச்சு மூணு மாசம் தான் ஆகுது.
நம்ம ஏன் மலைக்கு இருக்குமா?
உங்க மாலையை தந்தே நல்லா இருக்கும்.
அது ஒரிஜினல், அது ஒரிஜினல்.
புதுசா போட்டிருக்க
டூப்ளிகேட்.
ஆமா, இது ஒரிஜினல்.
அது பத்திரமா தங்கம், இது டூப்ளிகேட்டு.
இது நாலு முன்னாடி
அப்ப என் மலையை போட்டுக்கிட்டியா?
யாரு கண்டா?
அப்படின்னு மாணிக்க மாலையை கழட்டி பார்வதி கொடுத்தா.
ஆ
ஆனா விஸ்வகர்மா வாங்கல, அவரு கொடுத்தது அவ்வளவுதான்.
யார் அங்கல?
வேண்டாம் சார்.
அப்படியா?
உம் அதை போலவே அந்த விஸ்வகர்மா சிறிய சிமிழை கொடுத்த போது பார்வதி சிறிய சிமிழுக்குள்ளே எந்த உயிரை பிடித்தடைக்கலாம் என்று எண்ணி பார்த்தார்.
சரி, என்னய்யா? ஆமா, எண்ணி பார்த்தார்.
சிறிய சிமிழுக்குள்ளே எந்த உயிரை நாமல் பிடித்தடைக்கலாம்?
அதான் அதான் அதாவது சஞ்சீவி மலையில், அதாவது அயோத்தியாபுரி பட்டணத்துல சேதுபதி அணைன்னு கட்டினாங்க.
ஆ ஆ ஆமா சரி, நேரத்துல வந்து
கட்டக்கூடிய நேரத்துல ஆஞ்சநேயர் சாமி வந்து பெரிய பெரிய மலைகளை ஒரு ஒரு கையில தூக்கி கொண்டாந்து கொடுத்தாரு.
அப்படியே தூக்கிட்டு வந்தார்.
விஸ்வகர்மா என்ன செஞ்சாரு?
என்னையா செய்தார்?
சேதுபதி அணையை கட்டும் போது இந்த இடது கைக்கு வாங்கி இப்படி வச்சாராம்.
கட்டும்போது அதே இப்ப இடது கைட்டு வாங்கி வச்சிருக்காரு.
எவ்வளவு திறமை!
அப்ப விஸ்வ
அப்போது அவர் ஒரு மாலை கொடுத்தாரு.
யார் யார் வாங்கி வச்சா?
யார் யாரு?
விஸ்வகர்மா வேற யாரு?
ஆமா
அதே மாதிரி அக்பர் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்தாருன்னு சொல்லி ஆஞ்சநேயர் சாமி ஒரு பூநூல் கொடுத்தாரா.
சரி அப்படின்னு அவர் பூநூலு
அது என்ன நூல்? இதை கொடுத்து கண்ணை மூட சொல்லி, ஆமா கண்ணை மூட சொல்லி விஸ்வகர்மாவை ஏமாத்துறாங்க.
முடி முடி முடிய பிடிக்காம சரி ஏமாத்துறாங்க போட்டாரு, வேற மாறி போச்சு.
இவர் தங்க பூநூல் நாம போட்டாரு, முழிச்சு பார்த்தாரு வேற. அதுதான் கணக்கு.
சரிதானே?
அதே மாதிரி நிறைய நிறைய பரிசுகள் பெற்றிருக்கிறார்.
ஆமா,
சரி
அப்பேற்பட்ட விஸ்வகர்மா கொடுத்த சிமிழுக்குள்ளே சிறிய சிமிழுக்குள்ளே எந்த உயிரை பிடித்தடைக்கலாம்?
சரி, எதை அடைக்கலாம்?
பெரிய உயிருக்கு சிமிழுக்குள்ள பெரிய யானையை பிடிச்சி அடப்போமா?
ஆணையை பிடிச்சு அடைக்க முடியுமாய்யா?
நிக்காது.
அப்புறம் ரெண்டு பூனையை பிடிச்சி அடப்போமா?
அதான்
பூனையவும் அடைக்க முடியாது.
அப்புறம் ரெண்டு குதிரையை பிடிச்சி அடப்போமா?
உனக்கு அறிவே கிடையாது.
ஆமா, ஆள் தான் வளர்ந்துருக்க தவிர
இப்ப உனக்கு இப்பதான் தெரியுமோ?
சிறிய சிமிழுக்குள்ளே எதை பிடித்து அடைக்கலாம் என்று பார்வதா தேவி பார்க்கும்போது ஆதி கையிலே அவள் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருக்க அந்த பார்வதி எதை பிடித்து அடைத்தால் தெரியுமா?
பார்க்கும்போது இருக்கும்போது எதையம்மா ஈல கையில ஈல
ஆதிவல்லி கையிலே கையிலே ஆதி சக்தி பார்வதியா
ஈயா பார்வதியா
அங்கும் எங்கும் பார்ப்பாளா?
பார்க்காளே
அங்கும் எங்கும் பார்க்கும் போது
போது பார்க்கும்
சிறு உயிரா சித்தெரும்பு சிமலுக்குள்ள பிடித்தடைத்தார்.
தரும்பு இதால் பிடித்தடைத்தாள்
ஆணரும்பை பெண்ணெரும்பை ஆதிசக்தி அடைத்த போது அவ திருக்கோடாலை பூட்டும் போட்டு சீனி போட்டு மேலே போட்டார்.
பெண்ணரும்பை அடைத்த போது போட்டு போட்டு மேல போட்டாள்
பார்வதி முந்தியில முடியுவாளா, அதை எத்தனில சொருகுவாளா?
முடியும் வாழ சொருகுவாழ
எப்போ சீவன் வருவார் என்று ஐயா வருவாரே எதிர்பார்த்து இருப்பாளா?
என்று வருவார் என்று என்று இருப்பாள
பார்வதி எதிர்பார்த்து இருப்பாளா?
வாழ இருப்பாள
வருவார் என்று வருவார் என்று வருவார் பார்வதி எதிர்பார்த்து இருப்பானா, ஐயா எதிர்பார்த்து இருப்பானா.
ஓ அவளை எப்போ சீவன் வருவாரே எதிர்பார்த்து
வருவார் என்று இருப்பாள
அவ எதிர்பார்த்து
இருக்கும் போது
ஆண்டவனும் வாரா.
ஆரே
ஆதிவள்ளி கைலை ஆண்டவை எப்போ வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாய் இந்த பார்வதா தேவியானவள்.
தேவியானவள்
முந்தியிலே முடிந்து எக்கல்ல சொருகி கொண்டு தலையை உழைச்சு விட்டா.
சொல்லி கொண்டு தலையை அப்படியே உடைச்சு விட்டா.
தலையை உழைச்சு விட்டு ஆண்டவன் வரக்கூடிய வழியிலே இரு கால்களை நீட்டி உட்கார்ந்திருக்கிறான்.
அடேப்ப என்னைக்குமே அப்படி பார்வதி உட்கார மாட்டாங்க.
ஒரு நாள் அப்படி இருக்க மாட்டா. இவருக்கு வேண்டிய பணிவிடை செய்யக்கூடியவற்றை எடுத்து வைத்துக் கொண்டு பார்வதி எதிர்பார்த்து நிற்பதுதான் என்னைக்குமே வழக்கம்.
அம்மா எப்போதும் வழக்கம் பழக்கம்
அந்த வழக்கத்தை மாறி பகவான் மீது உள்ள கோபத்தை கொண்டு அவரை பரிசோதனை பார்க்க வேணும் என்று இன்னைக்கு பார்வதி அப்படி அமர்ந்திருக்கிறார்.
மாறாக அமர்ந்திருக்கின்றார்.
அப்ப இந்த இறைவனார் கைலைக்குள்ளே வந்து என்னைக்குமே பார்வதி நம்ம எப்போ வருவோம்னு எதிர்பார்த்திருப்பாள.
வந்து வாசல்ல வந்து நிற்பாளா பார்வதி.
இன்னைக்கு ஏன் இப்படி மௌனமா இருக்கிற, ஆளே காங்கல
இன்னைக்கு ஆலயம் காணும் தேலையும் காணும் அரோக்கமே இல்லாம இருக்க என்ன காரணம் தெரியலையே.
அப்படி என்று கைலாசத்துக்குள்ளே வந்து பார்த்தார் ஆண்டவன்.
ஆமா, ஆண்டவன் சிவபெருமான்
கைலாசத்துக்குள்ளே வந்து பார்க்கும் போது
பார்க்கும் போது
கைலாசத்துக்குள்ளே வந்து பார்க்கும் போது
பார்க்கும் போது வந்து பார்த்தா பார்வதி இருக்கா.
ஆமா
பார்வதி எப்படி இருக்கா?
எப்படி சரி
தலையை உடைச்சு போட்டுக்கிட்டு பகவான் வரக்கூடிய திசையை பார்த்து காலை நீட்டிக்கொண்டே இருக்கா.
இருக்கின்றாள்.
அப்பதான் பகவான் பார்த்தார், ஒரு நாளும் பார்வதி இப்படி இருக்க மாட்டாள, இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கா, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பலமா
என்ன செய்கிறாள்? மௌனமாய் இருக்க மாட்டாள. ஆமா சரி.
என்ற ஆண்டவன் கைலைக்குள்ளே வந்து பார்க்க அந்த பார்வதி இருக்கக்கூடிய கோலத்தை கண்டு அவள் என்ன கேட்கிறாள் தெரியுமா?
ஆமையா கண்டு என்ன கேட்கின்றாள்?
அடி ஏடி அம்மா பார்வதி, என்ன மோசம் அரணாரில்லாத அலங்கோலம் நடந் சிவனார் இல்லா வேளை சிவசக்தி சீதா மாற்றமே கடவுள் இல்லா வேளை நீ கண்கலங்கி இருப்பது என்ன மோசம் நடந்து நடந்தோதம்மா
பார்வதிய நடந்துதம்மா வேலையில வந்த வேளையில வேளையில இருப்பதென்ன நடந்தூதம்மா தூதம்மா
என்னிடத்தில் சொல்லி சொல்லிடம்
சொல்லிடமா லீடம்மா
உனக்கு நடந்தோதா
தூதம்மா
தாயே என்ன மோசம் நடந்ததம்மா அதை என்னிடத்தில் சொல்லிடா.
தூதம்மா ஓ லிடம்மா
தாய மௌனமாயிருப்பது மாயந்தங்கை பார்வதி கவலை கொண்டு இருப்பது தங்க தங்கை பார்வதி
பதன்ன வதியா பதன்ன வதியா
ஃபைவ் ஜி கிடைக்கா?
ஆண்டவனும் கேட்டபோல்
ஃபைவ் ஜி
போது
அதை கேட்ட பார்வதி,
நெட்டு எனக்கும் போதாம
வதியாள்.
ஐம்பதுல முடிஞ்சிட்டா?
அடியே பார்வதி, ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டியம்மா, ஏன் இன்னைக்கு இப்படி மௌனமா இருக்க?
என்னங்க இருக்க விவரம் என்னம்மா?
என்னைக்கும் பார்ப்பதற்கு பகவானை எதிர்பார்த்து வந்தனத்தோடு நிற்பிய,
நான் சிரிச்ச முகத்தோடு இருப்பிய,
சிரித்த முகமும் சிங்கார பார்வையும் ஸ்ரீதேவி மாதிரி நிற்பிய அம்மா, இன்னைக்கு ஏன் இம்முன்னு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்கார்ந்துருக்க?
இன்னைக்கு இம்முன்னு இருக்கிய என்னம்மா? அதானே கேட்டேன்.
குரங்கு இங்க தின்னுட்டுனா அப்படியே உட்காந்துருக்குமோ?
அம்மா இஞ்சி தின்னு வச்சுக்கைய,
அது ரெண்டு சைடுலையும் போய் உரைக்கும்.
உரைக்கும்.
உரைச்ச உடனே உதட்ட ரெண்டையும் மூடிக்கும். சரி, அதேதான் சரிதானே
உரைக்கும் போது மனசு கஷ்டமாயி போகும். அப்படியே அரண்டாத உட்கார்ந்துருக்கும்.
அதான் இஞ்சி தின்ன குரங்கு.
சரிதானே.
யார் அப்பா பொய் சொல்லாத.
ஏன் பார்வதி இப்படி உட்கார்ந்துருக்க?
என்ன விவரம்?
பார்வதி கவர்ந்த தலையை நிமிரல, உலைந்த கூந்தலை அள்ளி முடியல.
என்னய்யா? ஆ முடியல.
மௌனமும் கவலையுமாக மாயந்தங்கை இருப்பதை கண்டு ஆண்டவர் ரொம்ப மன வருத்தப்பட்டார்.
நான் வருத்தப்பட்டார்.
அப்ப பார்வதி சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு உலகத்திற்கும் இறையனுக்கும் இறைவனின் மனைவி அல்லவா நான்?
என்ன சொல்கிறார்? ஐயா, ஆமா,
அப்படி இருக்கும் போது உங்க அருளால எனக்கு ஒரு குறையுமே கிடையாது.
எந்த குறவும் கிடையாது.
அப்படின்னா ஏனம்மா இப்படி இருக்கிற?
ஏன் மகரமா இருக்க?
நீங்க உலகம் எல்லாமே சென்று நாம் படி இழந்து வாரேன் என்று போனீங்களே, எந்த உயிருக்கெல்லாம் இறைவன் நீர் படி இழந்து வந்தீர்?
ஆமையா, என்னம்மா என் மேல் சந்தேகமா உனக்கு?
என் மீது உனக்கு சந்தேகம் வரலாம், என் படியாப்பு மீது வரக்கூடாது.
என்று வரக்கூடாது.
என்னால் உலகத்திலே படைக்கப்பட்ட மனுக்கள் அத்தனைக்கும் நான் படி இழந்திருக்கேன்.
அளந்தேன் அம்மா.
அதாவது எடுத்துக்காட்டா உருவத்தால ஒரு பாறை.
என்ன என்னய்யா?